சுராரி சூர்ணாவுடைய சைட் எஃபெக்ட் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன், பார்த்துக்கோங்க. Good morning friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலாகாயு 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சுட்ருக்கிறாரு, அவரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து பேச போகிறோங்க. இவர் வந்து குடியை நிறுத்துறதுக்கான மருந்து அப்படின்னு சொல்லி ஒன்று வந்துட்டு யூடியூப்பில் அவங்க ஒய்ஃப் இளவரசி சாரி காயத்ரி வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க. மருந்து வந்து வாங்க போகிறேன், அது வந்து அவங்க அம்மா கூட சேர்ந்து அனு ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடியே நின்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பாங்க காயத்ரி. அந்த வீடியோ பார்த்துட்டு நிறையா பேர் வந்து மருந்து வந்து வாங்கிட்டுருக்குறாங்க. அந்த வீடியோவில் மருந்துடைய விலை வந்து 1000 ரூபான்னு சொல்லியிருக்கிறாங்க. சொல்லி தான் அந்த பொண்ணு வந்துட்டு வீடியோ வந்து போட்டிருக்கு. இப்போ அவங்களோட சேனலில் போயிட்டு அந்த வீடியோ பார்த்தோம் அப்படின்னா அந்த சேனலில் அந்த வீடியோ இல்லை. ஏன்னா அதை வந்து எல்லோரும் டெலீட் பண்ணிட்டாங்க. சரிங்களா? இப்போ வந்து அது வந்து எங்களுக்கே இது வந்து நடந்திருக்கு. மெடிசன் வந்து நாங்கள் வந்து கேட்கும்போது ஒரு மாதத்துக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி விலையை கேட்டால் 5000 ரூபாய் சொன்னார். நாங்களும் வந்து அனுப்பியிருக்கோம், 5000 ரூபா அனுப்பிச்சி விட்டுட்டோம். அப்புறமும் மறுநாளும் கூப்பிட்டு இன்னொரு 1000 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா போட்டு விடுங்க. நாங்கள் வந்து கேட்குறோம், எதுக்கு 1000 ரூபா வந்து கேட்குறீங்க அப்படின்னதுக்கு, எங்களுடைய வேலையை விட்டுட்டு நாங்கள் வந்து போயிட்டு வரணும், அதுக்கான செலவு அப்படின்னு சொல்லி சொல்லி இளவரசன் வந்து எங்ககிட்ட வந்துட்டு ஒரு 1000 ரூபாய் வாங்கினார். மொத்தமாக வந்து 6000 ரூபா வாங்கினார். ஒரு மாதத்துக்கு மருந்து 1000 ரூபான்னு சொல்லி காயத்ரி வந்து போட்ட வீடியோவை டெலீட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த மருந்து பிஸ்னஸ்னால் வந்துட்டு அவங்களுக்கு நிறைய லாபம் வந்து பார்த்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த மருந்து வந்து எங்களோட இதில் இருக்கிறவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த மருந்து வந்து கொடுத்தும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதுதான் மறுபடியும் நாங்கள் வந்து மெசேஜ் போடுறோம். மறுபடியும் ஒரு மாதத்துக்கு வந்து மருந்து வேணுன்றோம். 4000 ரூபாய். ஃபஸ்ட்டு ஒரு மாதத்துக்கு மருந்து வந்து 1000 ரூபாய்க்கு வாங்கினாங்க, 6000 ரூபா வந்து வாங்கினாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4000 ரூபாய் கேட்குறார். நாங்கள் வந்து கேட்குறோம், 4000ங்களா அப்படின்னதுக்கு 1600 ரூபாய்ங்க, 1600 1600 அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரிங்க, ஓகே, ஃபஸ்ட்டு வந்து 6000 ரூபா வாங்கினீங்க, அதுக்கப்புறம் வந்து 4000 ரூபா வந்துட்டு வாங்குறீங்க. 3200 ரூபா போனாலும் கூட பேலன்ஸு வந்து எக்ஸ்ட்ரா காசு நீங்கள் வாங்குறீங்கன்னதுக்கு, இல்லை அப்படிலாம் கிடையாது, எங்களுக்கு போயிட்டு வர செலவு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குனார். நாங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு தான் கேட்டோம். அவர் 1600 ரூபா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயுமே வந்து அவர் 2400 ரூபா எக்ஸ்ட்ரா வந்து மருந்துக்கு வாங்கி விற்கிறாரு.
இந்த மருந்துடைய பெனிஃபிட்ஸ்னால், அந்த மருந்துடைய பேரே வந்து சுராரி சூர்ணா. நான் உங்களுக்கு அது ஃபோட்டோ வேணாலும் நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுறோம். நெட்டு நீங்கள் போய் அமேசானு, ஃப்ளிப்கார்ட்டு எதில் வேணாலும் செக் பண்ணுங்கள். அந்த மருந்தோட விலை வந்து 1000 ரூபாய்க்குள்ளே தான் இருக்குது. 1000 ரூபாய்க்கு மேலே கிடையாது. 750 ரூபா, 900 ரூபா அந்த மாதிரி மருந்து இருக்குது. இது வந்து குடியை நிறுத்துறதுக்கான மருந்து கிடையாது. அந்த மருந்து அதோட பெனிஃபிட்ஸு எல்லாமே வந்து நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுறோம். அந்த மருந்தை வந்து ஹாட் வாட்டர்லேயோ இல்லை ஏதாவது வந்து ஃபுட்டில் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறாரு. மிக்ஸ் பண்ணி கொடுத்தா அது வந்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அது வந்து அந்த நல்ல தூக்கத்தை வர வைக்கும். நம்ம பாடியில் இருக்கிற டாக்ஸின்ஸ், நச்சுக்களை வந்து வெளியேற்றும் ஃபஸ்ட்டு. ஏன்னா இந்த மருந்தோடைய பெனிஃபிட்ஸ், அதாவது வந்து நல்லதும் இருக்குது, கெடுதலும் அதில் வந்து நிறையா இருக்குது. நல்லதை விட அது கெடுதல் தான் அதிகமாக இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து அந்த மருந்து வந்து செட் ஆகும்னு வந்துட்டு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு தான் செட் ஆகும், ஒரு சிலருக்கு வந்து செட் ஆகாது. ஒரு சிலருக்கு அந்த மருந்து செட் ஆகலை அப்படின்னா அதோட பின் விளைவுகள் வந்து என்ன அப்படின்னா, வாந்தி பேதி, மயக்கம், தலை சுத்தல், கைகால் வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து இந்த மருந்தில் இருக்குது. இதோட சைட் எஃபெக்ட். டாக்டருடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் மருந்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. இவர் இளவரசன் வந்து நான் டாக்டர்கிட்ட கேட்டு தான் மாத்திரை வாங்கி மருந்து வந்து வாங்கிட்டு வரேன், மருந்து இவர் எங்கே வாங்குறாருன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கிறார். அதுக்கப்புறம் மருந்து வாங்கியாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டுக்கிட்டு இருக்கிறாருங்க. தயவு செஞ்சு அவர்கிட்ட வந்துட்டு மருந்து யாருமே வாங்காதீங்க. யாராக இருந்தாலும் சரி டைரெக்டாக வந்துட்டு டாக்டர்கிட்ட போங்க. அவங்க வந்து அனு ஹாஸ்பிட்டல் சத்தியமங்கலத்தில் தான் அந்த டாக்டரோட பேர் நாகராஜன். அவருடைய கான்டாக்ட் நம்பர், ஹாஸ்பிட்டலோடைய அட்ரஸ் நாங்கள் எல்லாமே கொடுக்குறோம். அவர்கிட்ட போய் மருந்து வாங்குங்க. தயவு செஞ்சு இவங்கிட்ட மருந்து வாங்காதீங்க. ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி நைட்டி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தவங்க அதில் லாபம் வந்து வராத காரணத்தினால இவன் வந்து மருந்து பிஸ்னஸ் பண்ணால் நல்லா சம்பாதிக்கலாம். இப்போ ஒருத்தர்கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதில் ஒரு 5000, கிட்டத்தட்ட ஒருத்தர்கிட்டயே வந்து ஒரு 7500 ரூபா வந்து பக்கம் வந்து இவர் மாதமான ஒருத்தர்கிட்ட 7500 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா காசு வாங்குறார். அப்படிங்கும்போது ஒரு 100 பேராவது வாங்கியிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு பக்கம் வந்து ஒரு 6-7 மாதத்தில் வந்து லாபம் பார்த்துருக்கிறார். இது வந்து லேடிஸ் வந்து வாங்குறீங்க. அதுலேயும் வந்து ஒரு அவன் இளவரசன் வந்து எனக்கு ஆடியோ அனுப்புகிறார். இதனால் எத்தனையோ பேர் வந்துட்டு பயனடைஞ்சிருக்காங்க, நீங்கள் மட்டும்தான் யூஸ் இல்லைன்னு சொல்கிறீங்க, நானே மாறியிருக்கேன். எல்லாத்துக்கும் அந்த மருந்து வந்து செட் ஆகாதுங்க. மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன். அதில் ஒரு லேடி வந்து ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து ஏதோ ஃப்ரெண்ட்ஸோட போகிறதுக்காக தண்ணியை போட்டுட்டு போயிருக்கிறாரு. வீட்டுக்கு வந்து சாப்பாட்டு கூட காசு கொடுக்காம போயிருக்கிறாரு.
அவர் வந்துட்டு அடுத்த வாரம் புதன் வியாழன் தான் வந்துடுவார், நீங்கள் திங்கா செவ்வாய்க்கு மருந்து வந்துடும்னு சொன்னீங்க, அதனால் அந்த மருந்தை வாங்கி வச்சு மறைச்சி நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த லேடி வந்து ரெக்கார்ட் பண்ணி அனுப்பியிருக்கு. 2 குழந்தைங்கள வச்சுக்கிட்டு இருக்கேன், சாப்பாட்டுக்கு கஷ்டமாக இருக்குது, அம்மா அப்பா தான் வீட்டில் தான் வந்து எனக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த லேடி வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. அந்த ரெக்கார்டை வந்து எங்களுக்கு வெளியிடுறதுக்கு விருப்பம் கிடையாது. ஏன்னா அவன் இளவரசனுடைய சேனலை வந்துட்டு என் வீட்டுக்காரும் பார்ப்பார் அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரு குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு நமக்கு வந்துட்டு விருப்பம் இல்லை. ஸோ தயவு செஞ்சு நாளைக்கு இந்த மெடிசன்னால் சைட் எஃபெக்ட் வந்துச்சு அப்படின்னா இளவரசன் அதை வந்து ஏற்றுப்பாரா? தயவு செஞ்சு யாருமே இவங்ககிட்ட வந்துட்டு மருந்து வாங்காதீங்க. நாங்கள் வந்து மருந்து யூஸ் இல்லை அப்படின்னு சொன்னவும் அவன் வந்து இளவரசன் ஃபஸ்ட்டு மெசேஜ் போட்டது என்ன, உங்கள் பணத்தை நாங்கள் திருப்பி கொடுத்துட்றோன்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து பணத்தையும் வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்கிறாரு. நான் வந்து இது ஒரு வேறு ஒரு இதில் வந்து சொல்லவும் வந்து நீங்கள் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து மெடிசன் கொடுத்ததே, உங்களுக்கு பணத்தை வந்து திருப்பி கொடுத்ததே தப்பு, உங்களுக்கு வயித்தெரிச்சல் பொறாமை. எங்களுக்கு வயித்தெரிச்சல் பொறாமையெல்லாம் கிடையாதுங்க. யார் என்ன வேணாலும் பிஸ்னஸ் பண்ணட்டும், நல்லா இருக்கட்டும். ஒருத்தர் ஏமாற்றி திருடி பிழைக்கிற பிஸ்னஸ்ஸு தங்குற அந்த காசு என்றைக்குமே தங்காது. ஸோ இவங்கிட்ட தயவு செஞ்சு யாரும் மருந்து வாங்காதீங்க. அந்த மருந்துனால நிறையா வந்துட்டு சைடு எஃபெக்ட் தான் வருது. அந்த மருந்து வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புல இருக்கிற கெட்ட நச்சுக்களை தான் ஃபஸ்ட்டு அது வெளியேற்றி கொண்டு வரும். மன அழுத்தத்தை குறைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல தூக்கத்துக்கு தான் வந்துட்டு அது வந்து இது. அதனால் தயவு செஞ்சு இவங்கிட்ட மருந்து யாருமே வாங்காதீங்க. இப்போ ஏதோ கொஞ்சம் வந்துட்டு வீடியோ போடாமல் இருக்கான். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சேனலுக்கு எடிட் பண்ணுறதுக்கு ஆளுங்க வேணும், அப்படியே இந்த பணத்தை வந்து வேறு ஏதாவது வழியில் வந்து செலவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்போ 7-8 மாதமாக வந்துட்டு மருந்து வந்து சேல் பண்ணிட்டு இருக்கிறாருல, ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்க சொல்லுங்கள். இப்போ அவர் பேரில் தப்பில்லை அப்படின்னா அவர் எதுக்கு வந்து அந்த பணத்தை வந்து அவர் திருப்பி கொடுக்கணும்? நான் பண்ணது கரெக்டு தாங்க, தப்பு இல்லைங்க அப்படின்னு சொல்லினா அவர் வந்து அந்த பணத்தை வந்து திருப்பி கொடுத்துருக்கக்கூடாது. ஆனால் இவர் அந்த பணத்தை வந்து திருப்பி கொடுத்துருக்கிறாரு. அப்போ இவர் மேலே தப்பு இருக்கும் தானே அந்த பணத்தை அவங்க திருப்பி கொடுக்குறாங்க. தயவு செஞ்சு வந்துட்டு லேடிஸ் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. Good morning friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இலாகாயு 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிறாரு. அவரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து பேச போகிறோங்க. இவர் வந்து குடியை நிறுத்துறதுக்கான மருந்து அப்படின்னு சொல்லி ஒன்று வந்துட்டு யூடியூப்பில் அவங்க ஒய்ஃப் இளவரசி காயத்ரி வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க. மருந்து வந்து வாங்க போகிறேன், அது வந்து அவங்க அம்மா கூட சேர்ந்து அனு ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடியே நின்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பாங்க காயத்ரி. அந்த வீடியோ பார்த்துட்டு நிறையா பேர் வந்து மருந்து வந்து வாங்கிட்டுருக்குறாங்க. அந்த வீடியோவில் மருந்துடைய விலை வந்து 1000 ரூபான்னு சொல்லியிருக்கிறாங்க. சொல்லி தான் அந்த பொண்ணு வந்துட்டு வீடியோ வந்து போட்டிருக்கு. இப்போ அவங்களோட சேனலில் போயிட்டு அந்த வீடியோ பார்த்தோம் அப்படின்னா அந்த சேனலில் அந்த வீடியோ இல்லை. ஏன்னா அதை வந்து எல்லோரும் டெலீட் பண்ணிட்டாங்க.
சரிங்களா? இப்போ வந்து அது வந்து எங்களுக்கே இது வந்து நடந்திருக்கு. மெடிசன் வந்து நாங்கள் வந்து கேட்கும்போது ஒரு மாதத்துக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி விலையை கேட்டால் 5000 ரூபாய் சொன்னார். நாங்களும் வந்து அனுப்பியிருக்கோம், 5000 ரூபா அனுப்பிச்சி விட்டுட்டோம். அப்புறமும் மறுநாளும் கூப்பிட்டு இன்னொரு 1000 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா போட்டு விடுங்க. நாங்கள் வந்து கேட்குறோம், எதுக்கு 1000 ரூபா வந்து கேட்குறீங்க அப்படின்னதுக்கு, எங்களுடைய வேலையை விட்டுட்டு நாங்கள் வந்து போயிட்டு வரணும், அதுக்கான செலவு அப்படின்னு சொல்லி சொல்லி இளவரசன் வந்து எங்ககிட்ட வந்துட்டு ஒரு 1000 ரூபாய் வாங்கினார். மொத்தமாக வந்து 6000 ரூபா வாங்கினார். ஒரு மாதத்துக்கு மருந்து 1000 ரூபான்னு சொல்லி காயத்ரி வந்து போட்ட வீடியோவை டெலீட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த மருந்து பிஸ்னஸ்னால் வந்துட்டு அவங்களுக்கு நிறைய லாபம் வந்து பார்த்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த மருந்து வந்து எங்களோட இதில் இருக்கிறவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த மருந்து வந்து கொடுத்தும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதுதான் மறுபடியும் நாங்கள் வந்து மெசேஜ் போடுறோம். மறுபடியும் ஒரு மாதத்துக்கு வந்து மருந்து வேணுன்றோம். 4000 ரூபாய். ஃபஸ்ட்டு ஒரு மாதத்துக்கு மருந்து வந்து 1000 ரூபாய்க்கு வாங்கினாங்க, 6000 ரூபா வந்து வாங்கினாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4000 ரூபாய் கேட்குறார். நாங்கள் வந்து கேட்குறோம், 4000ங்களா அப்படின்னதுக்கு 1600 ரூபாய்ங்க, 1600 1600 அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரிங்க, ஓகே, ஃபஸ்ட்டு வந்து 6000 ரூபா வாங்கினீங்க, அதுக்கப்புறம் வந்து 4000 ரூபா வந்துட்டு வாங்குறீங்க. 3200 ரூபா போனாலும் கூட பேலன்ஸு வந்து எக்ஸ்ட்ரா காசு நீங்கள் வாங்குறீங்கன்னதுக்கு, இல்லை அப்படிலாம் கிடையாது, எங்களுக்கு போயிட்டு வர செலவு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குனார். நாங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு தான் கேட்டோம். அவர் 1600 ரூபா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயுமே வந்து அவர் 2400 ரூபா எக்ஸ்ட்ரா வந்து மருந்துக்கு வாங்கி விற்கிறாரு. இந்த மருந்துடைய பெனிஃபிட்ஸ்னால் அந்த மருந்துடைய பேரே வந்து சுராரி சூர்ணா. நான் உங்களுக்கு அது ஃபோட்டோ வேணாலும் நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுறோம். நெட்டு நீங்கள் போய் அமேசானு, ஃப்ளிப்கார்ட்டு எதில் வேணாலும் செக் பண்ணுங்கள். அந்த மருந்தோட விலை வந்து 1000 ரூபாய்க்குள்ளே தான் இருக்குது, 1000 ரூபாய்க்கு மேலே கிடையாது. 750 ரூபா, 900 ரூபா அந்த மாதிரி மருந்து இருக்குது. இது வந்து குடியை நிறுத்தத்துக்கான மருந்து கிடையாது. அந்த மருந்து அதோட பெனிஃபிட்ஸு எல்லாமே வந்து நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுறோம். அந்த மருந்தை வந்து ஹாட் வாட்டர்லேயோ இல்லை ஏதாவது வந்து ஃபுட்டில் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறாரு. மிக்ஸ் பண்ணி கொடுத்தா அது வந்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அது வந்து அந்த நல்ல தூக்கத்தை வர வைக்கும். நம்ம பாடியில் இருக்கிற டாக்ஸின்ஸ், நச்சுக்களை வந்து வெளியேற்றும் ஃபஸ்ட்டு. ஏன்னா இந்த மருந்தோடைய பெனிஃபிட்ஸ், அதாவது வந்து நல்லதும் இருக்குது, கெடுதலும் அதில் வந்து நிறையா இருக்குது. நல்லதை விட அது கெடுதல் தான் அதிகமாக இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து அந்த மருந்து வந்து செட் ஆகும்னு வந்துட்டு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு தான் செட் ஆகும், ஒரு சிலருக்கு வந்து செட் ஆகாது. ஒரு சிலருக்கு அந்த மருந்து செட் ஆகலை அப்படின்னா அதோட பின் விளைவுகள் வந்து என்ன அப்படின்னா வாந்தி பேதி, மயக்கம், தலை சுத்தல், கைகால் வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து இந்த மருந்தில் இருக்குது. இதோட சைடு எஃபெக்ட். டாக்டருடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் மருந்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. இவர் இளவரசன் வந்து நான் டாக்டர்கிட்ட கேட்டு தான் மாத்திரை வாங்கி மருந்து வந்து வாங்கிட்டு வரேன், மருந்து இவர் எங்கே வாங்குறாருன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கிறார். அதுக்கப்புறம் மருந்து வாங்கியாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டுக்கிட்டு இருக்கிறாருங்க. தயவு செஞ்சு அவர்கிட்ட வந்துட்டு மருந்து யாருமே வாங்காதீங்க. யாராக இருந்தாலும் சரி டைரெக்டாக வந்துட்டு டாக்டர்கிட்ட போங்க. அவங்க வந்து அனு ஹாஸ்பிட்டல் சத்தியமங்கலத்தில் தான் அந்த டாக்டரோட பேர் நாகராஜன். அவருடைய கான்டாக்ட் நம்பர், ஹாஸ்பிட்டலோடைய அட்ரஸ் நாங்கள் எல்லாமே கொடுக்குறோம். அவர்கிட்ட போய் மருந்து வாங்குங்க. தயவு செஞ்சு இவங்கிட்ட மருந்து வாங்காதீங்க. ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி நைட்டி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தவங்க அதில் லாபம் வந்து வராத காரணத்தினால இவன் வந்து மருந்து பிஸ்னஸ் பண்ணால் நல்லா சம்பாதிக்கலாம். இப்போ ஒருத்தர்கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதில் ஒரு 5000, கிட்டத்தட்ட ஒருத்தர்கிட்டயே வந்து ஒரு 7500 ரூபா வந்து பக்கம் வந்து இவர் மாதமான ஒருத்தர்கிட்ட 7500 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா காசு வாங்குறார். அப்படிங்கும்போது ஒரு 100 பேராவது வாங்கியிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு பக்கம் வந்து ஒரு 6-7 மாதத்தில் வந்து லாபம் பார்த்துருக்கிறார். இது வந்து லேடிஸ் வந்து வாங்குறீங்க. அதுலேயும் வந்து ஒரு அவன் இளவரசன் வந்து எனக்கு ஆடியோ அனுப்புகிறார். இதனால் எத்தனையோ பேர் வந்துட்டு பயனடைஞ்சிருக்காங்க, நீங்கள் மட்டும்தான் யூஸ் இல்லைன்னு சொல்கிறீங்க, நானே மாறியிருக்கேன். எல்லாத்துக்கும் அந்த மருந்து வந்து செட் ஆகாதுங்க. மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன். அதில் ஒரு லேடி வந்து ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து ஏதோ ஃப்ரெண்ட்ஸோட போகிறதுக்காக தண்ணியை போட்டுட்டு போயிருக்கிறாரு, வீட்டுக்கு வந்து சாப்பாட்டு கூட காசு கொடுக்காம போயிருக்கிறாரு. அவர் வந்துட்டு அடுத்த வாரம் புதன் வியாழன் தான் வந்துடுவார், நீங்கள் திங்க செவ்வாய்க்கு மருந்து வந்துடும்னு சொன்னீங்க, அதனால் அந்த மருந்தை வாங்கி வச்சு மறைச்சி நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த லேடி வந்து ரெக்கார்ட் பண்ணி அனுப்பியிருக்கு. 2 குழந்தைங்கள வச்சுக்கிட்டு இருக்கேன், சாப்பாட்டுக்கு கஷ்டமாக இருக்குது, அம்மா அப்பா தான் வீட்டில் தான் வந்து எனக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த லேடி வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. அந்த ரெக்கார்டை வந்து எங்களுக்கு வெளியிடுறதுக்கு விருப்பம் கிடையாது. ஏன்னா அவன் இளவரசனுடைய சேனலை வந்துட்டு என் வீட்டுக்காரும் பார்ப்பாரு. அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரு குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு நமக்கு வந்துட்டு விருப்பம் இல்லை. ஸோ தயவு செஞ்சு நாளைக்கு இந்த மெடிசன்னால் சைட் எஃபெக்ட் வந்துச்சு அப்படின்னா இளவரசன் அதை வந்து ஏற்றுப்பாரா? தயவு செஞ்சு யாருமே இவங்ககிட்ட வந்துட்டு மருந்து வாங்காதீங்க.
நாங்கள் வந்து மருந்து யூஸ் இல்லை அப்படின்னு சொன்னவும் அவன் வந்து இளவரசன் ஃபஸ்ட்டு மெசேஜ் போட்டது என்ன, உங்கள் பணத்தை நாங்கள் திருப்பி கொடுத்துட்றோன்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து பணத்தையும் வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்கிறாரு. நான் வந்து இது ஒரு வேறு ஒரு இதில் வந்து சொல்லவும் வந்து நீங்கள் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து மெடிசன் கொடுத்ததே, உங்களுக்கு பணத்தை வந்து திருப்பி கொடுத்ததே தப்பு, உங்களுக்கு வயித்தெரிச்சல் பொறாமை. எங்களுக்கு வயித்தெரிச்சல் பொறாமையெல்லாம் கிடையாதுங்க. யார் என்ன வேணாலும் பிஸ்னஸ் பண்ணட்டும், நல்லா இருக்கட்டும். ஒருத்தர் ஏமாற்றி திருடி பிழைக்கிற பிஸ்னஸ்ஸு தங்குற அந்த காசு என்றைக்குமே தங்காது. ஸோ இவங்கிட்ட தயவு செஞ்சு யாரும் மருந்து வாங்காதீங்க. அந்த மருந்துனால நிறையா வந்துட்டு சைடு எஃபெக்ட் தான் வருது. அந்த மருந்து வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புல இருக்கிற கெட்ட நச்சுக்களை தான் ஃபஸ்ட்டு அது வெளியேற்றி கொண்டு வரும். மன அழுத்தத்தை குறைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல தூக்கத்துக்கு தான் வந்துட்டு அது வந்து இது. அதனால் தயவு செஞ்சு இவங்கிட்ட மருந்து யாருமே வாங்காதீங்க. இப்போ ஏதோ கொஞ்சம் வந்துட்டு வீடியோ போடாமல் இருக்கான். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சேனலுக்கு எடிட் பண்ணுறதுக்கு ஆளுங்க வேணும், அப்படியே இந்த பணத்தை வந்து வேறு ஏதாவது வழியில் வந்து செலவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்போ 7-8 மாதமாக வந்துட்டு மருந்து வந்து சேல் பண்ணிட்டு இருக்கிறாருல, ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்க சொல்லுங்கள். இப்போ அவர் பேரில் தப்பில்லை அப்படின்னா அவர் எதுக்கு வந்து அந்த பணத்தை வந்து அவர் திருப்பி கொடுக்கணும்? நான் பண்ணது கரெக்டு தாங்க, தப்பு இல்லைங்க அப்படின்னு சொல்லினா அவர் வந்து அந்த பணத்தை வந்து திருப்பி கொடுத்துருக்கக்கூடாது. ஆனால் இவர் அந்த பணத்தை வந்து திருப்பி கொடுத்துருக்கிறாரு. அப்போ இவர் மேலே தப்பு இருக்கும் தானே அந்த பணத்தை அவங்க திருப்பி கொடுக்குறாங்க. தயவு செஞ்சு வந்துட்டு லேடிஸ் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க.